உயிரோட இல்லாத மறைந்து போன ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து சில பேர் கொடுத்து இந்த ஜோதிடர் வந்து பரிசோதிச்சு பார்ப்பாங்க.
ஒரு ஜாதகம் வந்துருச்சுன்னு எடுத்த உடனே வந்துருச்சுன்னா அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை தான் ஜோதிடர்கள் பார்ப்பாங்க. எடுத்த உடனே அவங்களோட ஆயுட்காலம்லாம் பார்க்கக்கூடாது.
இதுதான் நடக்கும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மாற்ற முடியுமா, அல்லது தீர்மானிக்கப்பட்டது தீர்மானிக்கப்பட்டது தானா மேடம்?
இவங்களுடைய நினப்பும் அந்த கிரகத்துடைய ஒரு ஆதிபத்தியமும் என்ன ஆகும்னா அவங்களுக்கு அதை மாற்ற முடியாத சூழலையும் உருவாக்கும். ஒருத்தருக்கு மேஷத்திலேயே சித்திரை மாசம் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சூரியன் அங்கே வந்து மேஷம் உச்சம். அப்போ அவங்களோட ஜாதகத்துல சூரியன் வந்து உச்ச நிலையில இருக்கும். சூரியனுடைய கதிர்வீச்சு ஆரம்பமாகக்கூடிய அந்த sakthi அதிகமா இருக்கும். அந்த நாட்களுக்கு அந்த ஒரு ஆரம்ப புள்ளி தான் ஒரு அதீதமான சக்தியா இருக்கும். ராகு காலம் யமகண்டம் இந்த இடத்துல எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ராகு காலம் என்பது உங்களுக்கு உடல் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். யமகண்டம்னு பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சில நேரத்துல தான் வேலை செய்யும் அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம்
அகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் நாங்கள் நிறையா கேள்விப்படுறோம். அது மூலமா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுடைய விதி என்னங்கிறதையும் கண்டுபிடிச்சு அதை வந்து மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை எப்படி கணக்கிடுறாங்க, அதை எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியுமா?
முனிவர்கள் கிட்ட எல்லாம் போய் உக்காந்தாக்க அவங்கள பார்த்த உடனே அவங்களுடைய பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் எல்லாம் அழகா சொல்லிடுவாங்க. அதுதான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸா இப்ப வந்து.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர், உபரத்ன ஆலோசகர், spiritual teacher Padmapriya Prasath madam அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஜோதிட ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையும் கேட்டு தெளிவு பெறலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி மேடம். இப்போ ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், அதுல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், இது எல்லாத்தையும் வச்சு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய பண்பு நலன்கள், குணாதிசயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் கணிச்சு சொல்றதை நாங்கள் கேட்குறோம். இது எதையுமே பார்க்காம பன்னெண்டு தமிழ் மாதங்கள் இருக்கு இல்லைங்களா மேடம், அந்த தமிழ் மாதங்களை மட்டுமே வச்சு பொதுவாக இந்தந்த மாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு இந்தந்த மாதிரியான பண்பு நலன்கள், குணாதிசயங்கள் இயற்கையா இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதை நாங்கள் கேட்குறோம். இப்படி அவங்களுடைய ஜாதகம், கிரக அமைப்பு இது எதையுமே பார்க்காம தமிழ் மாதங்களை மட்டுமே வச்சு ஒருத்தவங்களுடைய பண்பு நலன்களை எந்த அடிப்படையில கணிக்கிறாங்க? அப்படி கணிக்கப்படுறது ஜோதிட ரீதியாக எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் மேடம்?
இது ஒரு நல்ல கேள்வி. பார்த்தீங்கன்னா சூரியன் சஞ்சாரம் அப்படிங்கிறது தான் தமிழ் மாதத்துடைய ஆரம்பம். இப்போ சித்திரை மாதம் சூரியன் எப்படி எந்த ராசியில சஞ்சரிக்கிறதோ அதுலேருந்து காலபுருஷ தத்துவத்தை நம்ம வந்து வடிவமைச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இப்போ மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் போகக்கூடிய சூரிய சஞ்சாரம் தான் தமிழ் மாதங்கள். அப்போ சூரியனுடைய நிலை அப்படின்னா அந்த ராசியில எப்படி அந்த சூரியனுடைய நிலைப்பாடு இருக்கு, அது உச்சமா இருக்கா நீச்சமா இருக்கா, அதுக்கு அந்த வீடு வந்து நட்பு வீடா பகை வீடா, இதை மட்டுமே பேஸ் பண்ணி ஒருத்தருடைய குணாதிசயங்களை ஓரளவுக்கு சொல்ல முடியும். ரொம்ப டெப்தா போக முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வம்சவழி, அப்பா தாத்தா, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, நம்மளுடைய ஆத்மா இத்தனை வருஷமா கேரி ஓவர் பண்ண விஷயங்கள் எல்லாம் ஸ்ட்ரென்த்தா எப்படி இருக்கு இல்ல, இதை மட்டுமே தான் மட்டும் நம்ம ஓரளவுக்கு நல்லாவே கணிச்சு சொல்லலாம். ஒருத்தருக்கு மேஷத்திலேயே சித்திரை மாசம் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சூரியன் அங்க வந்து மேஷம் உச்சம். அப்ப அவங்களோட ஜாதகத்துல சூரியன் வந்து உச்ச நிலையில இருக்கும். இப்ப ரொம்ப ஆளுமை திறனா இருக்காங்க. ஏன்னா அந்த சூரியனுடைய பண்பும் அங்க வந்து சேரும். ரொம்ப கோவத்த கோவக்காரங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோபம் அப்படின்னாலே அது மேஷ ராசி, செவ்வாயோட வீடு, அதனால அதனுடைய பண்பு. இப்படி வந்து ஒரு பொதுவான குணாதிசயம் அவங்களுடைய அப்பா வழியுடைய விஷயங்களை சொல்லலாம், ஆத்ம பலத்தை சொல்லலாம், தலை சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு உண்டான நிலை, அவங்களுக்கு எப்படி வந்து ஆரோக்கியமா இருக்கா, கண்கள் ஆரோக்கியமா இருக்கா, இந்த விஷயங்கள் பேசிக்கா சொல்லலாமே தவிர முழுமையா சொல்ல முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்.
முழுமையா சொல்லணும்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்பு.
நிச்சயமா எல்லா கிரகங்களும் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்தது தானே நமக்கு ஒரு ஜாதக குறிப்பா இருக்க முடியும்.
கண்டிப்பா.
அப்போ சூரியன் எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும், அதோடைய பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் தான் நம்மளால எடுத்துக்க முடியும்.
நிச்சயமா மேடம். ஒரு செயலை நிறைய பேர் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ராகு காலம் யமகண்டம் அதை பார்த்து ஒரு செயலை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நிறைய பேர் பின்பற்றக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்குது. ராகு காலம் அப்படிங்கிறது ஒரு சாதகமற்ற காலம் எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு அப்படின்னு. இப்போ ஹோரைகள் அப்படின்னு ஏழு கிரகங்களுக்கு ஏழு ஹோரைகள் வந்து சொல்றாங்க. குரு ஹோரை, சூரியன் ஹோரை அப்படின்னு ஒவ்வொன்றும். இப்போ ஒரு செயலை இந்த நேரத்தை நான் செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்னு ஒருத்தவங்க வந்து ஒரு முடிவுக்கு வரணும்னா ராகு காலம் யமகண்டம் இது மாதிரியான விஷயங்களை அவங்க முக்கியமாக கவனத்துல கொள்ளணுமா அல்லது ஹோரைகளை பார்க்கணுமா? எதை பார்த்து ஒரு செயலை செய்யலாமா வேணாமாங்கிற முடிவுக்கு ஒருத்தவங்க வந்தா நன்மை பயக்கும் மேடம்?
இப்ப பார்த்தீங்கன்னா ஆஹ் ஏழு நாட்களுக்கு, அதாவது ஒன்பது கிரகங்கள், ஆனா ஏழு நாட்கள் ஏழு கிரகங்களுக்கு உண்டானதா இருக்கு. ராகு கேது எனும் சாயா கிரகம். அது சாயா கிரகம்ங்கிறது கிடையாது உங்களுக்கு. அதனுடைய டெப்த் பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்டர்செக்ஷன் பாயிண்ட், வட வெட்டு புள்ளி தென் வெட்டு புள்ளின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சந்திரன் மற்றும் பூமியோடைய அந்த வெட்டுப்புள்ளியோட இயக்கம் தான் அது. அப்போ அதற்கு வந்து ந தனி நாட்கள் கிடையாது. அப்போ ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் ராகு காலம், ஒன்றரை மணி நேரம் ஆஹ் கேதுக்கு உண்டான யமகண்டம். கேது தான் யமகண்டம் சொல்றது. ஒவ்வொரு நாட்கள் ஆரம்பிக்கக்கூடிய கதிர்வீச்சு, அதாவது சூரியன் உதயமாகக்கூடிய நாள்ல எந்த கிரகங்களுடைய அதீதமான கதிர்வீச்சு இருக்கோ அதுதான் அந்த நாளுடைய பேரே.
ம்.
உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு சூரிய உதயம் ஆறு மணிக்குன்னு ஆரம்பிச்சுக்கிட்டோம்னா ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சு ஆரம்பமாகக்கூடிய அந்த sakthi அதிகமா இருக்கும். அந்த நாட்களுக்கு அந்த ஒரு ஆரம்ப புள்ளி தான் ஒரு அதீதமான சக்தியா இருக்கும். அப்ப அதனுடைய பெயர் தான் அந்த நாட்களுடைய பெயராக இருக்கும். அப்போ சூரியன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை திங்களுக்கு ஆரம்ப புள்ளி வந்து சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கொண்டு போகிறோம். ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். இந்த நாள் வந்து ஒமிட் பண்ணணும், இதுக்கு சில விஷயங்களுக்கு எடுக்கக்கூடாதுன்னா அது வேறு சில காரணங்கள்னால. கிரகத்தை நம்ம வந்து வைத்து ஹோரைகளுடைய பலன்கள் எதுக்குன்னா, சில விஷயங்களை நாம் வந்து குரு ஹோரையோ சுக்கிர ஹோரையோ வச்சு நம்ம மங்கள விஷயங்கள் அப்படிங்கிற கல்யாணத்துக்கானது சில நல்ல நல்ல எதுக்கு வேணுமோ அதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். செவ்வாய் ஹோரையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நில சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் you use பண்ணிக்கலாம்.
ம்.
அது செவ்வாய் ஹோரையை முற்றிலும் தவிர்க்கக்கூடாது. அதே போல் சனி ஹோரை சில விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா கடன் திருப்ப கொடுக்கறதுக்கு, என் யாரையாவது ஒரு பொதுமக்களை சந்திக்கக்கூடிய நேரங்களில் சனி ஹோரையை பண்ணிக்கலாம்.
ம்.
அது போல் எந்தெந்த நாட்களுக்கு உண்டான ஹோரையோ அதை வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக யோசிச்சு பார்த்து செய்யணும். ராகு காலம் யமகண்டம் இந்த இடத்துல எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் என்பது உங்களுக்கு உடல் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். யமகண்டம்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுமா ஒரு விஷயத்தை விரக்தி அதுலேருந்து துண்டித்து, ஏன்னா அவங்க மோட்சக்காரகன் ஞானக்காரகன், இந்த பிறப்பை கட் பண்ணிட்டு வீடு பெறுங்கிற அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ ஏ இந்த ராகு காலத்துல என்ன பண்ணலாம்னா பொருளாதார அபிவிருத்திக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கலாம்.
ம்.
ஆஹ் ஏதாவது ஜுவல்ஸ் வாங்குறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அடி அடிப்படையாக ஏதாவது போய் பேச்சுவார்த்தை நடத்துறது, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, ஏன்னா புதன் ராகு சேர்க்கை அப்படின்னா பிரம்மாண்ட புத்தியோகம்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போது கல்விக்கான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கொண்டு போகிறது, இது போல செயல்பாடுகள்லாம் இல்லை அப்ராட்ல வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா ராகு காலத்தில் நிச்சயமாக அப்ளை பண்ணலாம். எம்பசி விஷயமான விஷயங்களுக்கெல்லாம் ராகு காலத்தை அடிப்படையாக நம்ம கொண்டு போகலாம். தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஃபஸ்ட் செக்கப் பண்ணுறது, அதாவது எமர்ஜென்சினா நம்ம அதுக்கு ராகு காலம் யமகண்டம் பார்க்கக்கூடாது. ஆனால் தவிர்க்கிறது நம்மளாம் முன்னின்று போகணும் அப்படிங்கும்போது அதை வந்து ராகு காலத்தை தவிர்க்கலாம்.
ம்.
யமகண்டத்தை எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை முற்று பெறணும். முற்று பெறது அப்படின்னாக்க நம்ம கடன் திருப்பி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதை அந்த நேரத்தில் கொடுக்கலாம். அப்போ அது சீக்கிரமாக அடைபடும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஞானகாரகன் அப்படிங்கிறதுனால ஞானம் சம்மந்தப்பட்டது, மந்திர உபதேசம், மந்திர ஜபம், alaya vazhipadu, புனித யாத்திரை, இது எடுத்துக்கோங்க, புனித யாத்திரை, இது போல விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து மேற்கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம மேன்மக்கள், அதாவது பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நாட்கள் நேரங்களை வந்து யமகண்ட நேரத்தில் வச்சுக்கலாம். அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புண்ணிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். இது நமக்கு கேதுவுடைய பாதிப்பிலேருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்கும்.
கண்டிப்பா மேடம். இப்போ வந்து ஒவ்வொரு ஜோதிடருடைய கணிப்பு, பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தரும் கணிச்சு சொல்லுவாங்க. சில பேர் ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த ஜோதிடருடைய ஜோதிடம் பார்க்கக்கூடிய திறனை வந்து பரிசோதிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக சில பேர் சில முயற்சிகள் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது உயிரோட இல்லாத மறைந்து போன ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து சில பேர் கொடுத்து இந்த ஜோதிடர் வந்து பரிசோதிச்சு பார்ப்பாங்க. அப்போ சில ஜோதிடர்களால அதை பார்த்த உடனே இவங்க வந்து உயிரோட இல்லை அப்படிங்கிறத ஏன் சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நல்ல கேள்வி இது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஜோசியத்தை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் விஷயமா பார்த்துட்டு இருக்காங்க. தப்பு இல்லை, பட் வந்து ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் தான் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு போக முடியும். ஒரு ஜாதகம் வந்துருச்சுன்னு எடுத்த உடனே வந்துருச்சுன்னா அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை தான் ஜோதிடர்கள் பார்ப்பாங்க. எடுத்த உடனே அவங்களோட ஆயுட்காலம்லாம் பார்க்கக்கூடாது, பார்க்கவும் மாட்டாங்க. அவங்க இருக்காங்களா இல்லையாங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல அவங்களுக்கு மனசு போகாது. அப்போ அவங்களுக்கு அந்த வயசு என்ன, எந்த நேரத்துல இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற நல்ல விஷயங்களை தான் அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த சமயத்துல இவங்க இறந்து போனவங்களுடைய ஜாதக அப்படிங்கிறது வந்து அவங்க மைண்டுக்கு வராது, வரவும் கூடாது. எடுத்த உடனே அவங்களோட ஆயுட்காலமும் இவங்க நான் இருக்காங்களா இல்லையாங்கிற அந்த நினைப்பே வரக்கூடாது. வந்துட்டா அந்த எனர்ஜியை தான் ஃபோக்கஸ் ஆகும். அந்த ஆற்றலை வாங்கி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்காது. அதே போல இந்த மாதிரி தேவையற்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் செய்யறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது.
ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு ஜோதிடருக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் தான்.
நிச்சயமா அதுதான் அவங்க மற்றவங்களுக்கும் கடத்தணும். என்ன ஒரு எந்த பர்பஸ்க்காக வந்திருக்காங்களோ அதை சால்வ் பண்ணணும். கைடன்ஸ் வேணுங்கிற விஷயத்துக்கு தான் வருவாங்க. அவங்களால ஒரு முடிவெடுக்க முடியாத சில நேரங்கள்ல என்ன பண்றதுங்கிற ஒரு சில நேரங்கள்ல வரக்கூடிய ஒரு விஷயத்துக்கான ஒரு தீர்வாக்காக தான் அவங்க கிட்ட போகும்பொழுது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம்.
நிச்சயமா. இப்போ ஜோதிடத்தை பற்றி பேசும்போது விதி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையும் ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நமக்கு இதுதான் நடக்கணும்னு என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் அத்தனையும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சு, எழுதப்பட்டுருச்சு, நம்ம என்ன பண்ணாலும் அதை மாற்ற முடியாது அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. இன்னும் சில பேர் நம்மளுடைய பரிகாரங்கள் மூலமாகவும் இறை வழிபாடு மூலமாகவும் முயற்சிகள் மூலமாகவும் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற இருக்கிற விஷயத்தை கூட விதியை கூட மாற்றி அமைக்க முடியும் நம்மளால அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஜோதிட ரீதியாக எது உண்மை? இதுதான் நடக்கும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மாற்ற முடியுமா, அல்லது தீர்மானிக்கப்பட்டது தீர்மானிக்கப்பட்டது தானா மேடம்?
விதி என்பது நம்ம வாங்கிட்டு வந்தது, அது வந்து மறுக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஜாதக கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலோடைய ஒரு வரைபடம் தான். இந்த நேரத்தில் இது நடக்க போகுது, ஆனால் இதுவே தான் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை தான் விதியை மாற்ற முடியும்னு சொல்றது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் ஏதாவது மாற்றக்கூடிய விஷயம். ஆனால் இவங்களுடைய நினப்பும் அந்த கிரகத்துடைய ஒரு ஆதிபத்தியமும் என்ன ஆகும்னா அவங்களுக்கு அதை மாற்ற முடியாத சூழலையும் உருவாக்கும்.
ம்.
இதற்கு அந்த ஜீவனானது புண்ணியாத்மாவா இருக்கணும். புண்ணியாத்மானா எப்படின்னா பல ஜென்மங்களா புண்ணியத்தை கடத்திட்டு வரணும்னு கூட இல்லை. இப்ப இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த புண்ணிய பலமானது இந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்று அவங்க செஞ்சு மாத்திக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் காத்துட்டு இருக்கு.
ம்.
சரிங்களா? நாம கொள்ளளவு எவ்வளோ இருக்கு? ஒரு டம்ளரை போய் பிடிச்சிக்கிட்டு ஒரு ரெயின் வாட்டர் எவ்வளோ பிடிக்கிறோமோ அவ்வளோதான் மழை தண்ணீரை. ஒரு பெரிய பாத்திரத்துல எடுத்துட்டு போனோம்னா மழை தண்ணீரை நிறைய பிடிக்கலாம். அது போல பிரபஞ்ச sakthi நிறைய கொடுக்க இருக்கிறது. நம்ம வாங்குறதோடைய கொள்ளளவு சின்னதா பெருசா நம்மளுடைய அறிவையும் நம்மளுடைய மனப்பான்கையும் விரிவுபடுத்தணும். விரிவுபடுத்தி இதை பண்ண முடியும், இதனால நம்மளால மனசை மாத்திக்க முடியும், இந்த விஷயத்தை நம்மளால எதிர்கொள்ள முடியும். சில விஷயங்களுக்கு அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியங்க.
கண்டிப்பா.
அக்செப்டன்ஸ் இருந்தாலே விதி வந்து மாறக்கூடிய விஷயமாக இருக்கும்.
நிச்சயமா.
இல்லை எனக்கு இதுதான் தேவைங்கிறது ரொம்ப பிடிவாதமா இருந்ததுன்னா சில விஷயங்கள் பண்ண முடியாது.
ம்.
ஆனா இந்த விதிங்கிறத மாற்றக்கூடியது வந்து அவங்களோட மதியால நிச்சயமா முடியும். அந்த மதியானது மற்றவங்க சொல்றதை கேட்டுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கணும். அதுக்கும் தான் சொல்லுவேன், பரிகாரம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சில நேரத்துல தான் வேலை செய்யும் அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் குருவோட பார்வை. என்கிட்ட வராங்க சில கிளைண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்ல இந்த நேரத்துல போடாதீங்கம்ம, சரின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
போய் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டுட்டு இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு வருவாங்க. போட வேணாம்னு சொன்னீங்க, ஆனா போட்டுட்டோம், இப்படி ஆயிடுச்சும்பாங்க. இதுதான் மதியால வெல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் வெல்ல முடியாத சூழல். அதனால விதியை வெல்லக்கூடியனா முக்கியமா தெய்வ அருள் வேணும். அவங்க ஓப்பனா அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மனநிலை வேணும். இதே போல தெய்வ பலம் வேணும்.
ம்.
இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுன்னா நிச்சயமா விதியை வெல்லலாம்.
நிச்சயமா. நீங்க சொல்றதுலேருந்து அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, விதியை மதியால வெல்றதுக்கு இறை வழிபாடு, அக்செப்டன்ஸ், அதே மாதிரி ஒரு எண்ணங்கள், நம்மளுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறதும் அதுல முக்கிய பங்கு வகிக்குது இல்லைங்களா மேடம்?
நிச்சயமா நிச்சயமா
இந்த பிரபஞ்சம் நம்ம வேண்டியதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்மளுடைய எண்ணங்கள் அதற்கேற்ற மாதிரி நேர்மறையா இருக்கணும் அப்படிங்கிறதும்
கண்டிப்பா. ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தேவர்களும் வரம் பெற்று ஆஹ் நிறைய வரத்தை வாங்கியிருக்காங்க. ஆஹ் அசுரர்களும் ஒரு பக்கம் அதீதமான தேவர்களை விட அதீதமா வரம் பெற்றதுன்னு பாத்தீங்கன்னா அசுர sakthi தான் சொல்றோம்.
சொல்லுங்க.
இந்த பிரபஞ்சம், இந்த தெய்வ சக்தியானது ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா கொடுத்துரும்.
ம்.
ஆனா அங்க ஒரு செக் வைக்கும். என்னன்னா இவங்களோட மனசுக்கு ஏத்த மாதிரி இவங்களுக்கு சில வார்த்தைகளை வந்து மனசுலேருந்து அவங்க கேட்டு வாங்க முடியாத மாதிரி சில ஒரு செக் பாயிண்ட்ஸ் எல்லாம் வைக்கும். நம்ம உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நரசிம்மர் அவதாரத்துல இந்த இடத்துல இந்த ரூபத்துலதான் வேணும் தன்னுடைய அழிவுன்னு வந்து ஹிரண்யகசிபு கேட்பாரு.
ம்.
ஆனா பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஆயுதத்தால வெல்லக்கூடாது அப்படிங்கும் பொழுது நகத்தையே வந்து நரசிம்ம பெருமான் வந்து நகத்தையே வச்சு அவரை வந்து சம்ஹாரம் பண்ணிடுவாரு. இது போல தேவர்களும் அசுரர்களும் யாரா இருந்தாலும் வரம் பெறக்கூடிய ஒரு சூழல் இருந்தா நிச்சயமா வரம் கொடுத்துருவாங்க. ஆனா அது எப்படியாப்பட்ட வரமா இருக்கணுங்கிறது அவங்க அவங்களுடைய புண்ணிய பலத்தினால நமக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. இப்போ விதியை பற்றி பேசும்போது அகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் நாங்கள் நிறையா கேள்விப்படுறோம். அது மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுடைய விதி என்னங்கிறதையும் கண்டுபிடிச்சு அதை வந்து மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை எப்படி கணக்கிடுறாங்க, அதை எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியுமா?
நல்ல கேள்வி. இது பழைய காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறது தான்.
ம்.
நம்ம தான் இப்போ அதுக்கு புதுசாக பேர் வச்சிருக்கோம் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்னு.
ஆமா.
ஞான திருஷ்டி முனிவர்கள் கிட்டலாம் போய் உக்காந்தாக்கா அவங்கள பார்த்த உடனே அவங்களுடைய பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் அழகாக சொல்லிடுவாங்க. அதுதான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸாக இப்போ வந்து எப்படின்னா சில அவங்க வந்து எப்பயுமே தவத்திலேயே இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு எளிமையாக அந்த ஒரு விஷயத்தை எடுத்து அவங்களால சொல்ல முடிஞ்சுது. இப்போ வந்து அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை எடுக்கிறதுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்கு.
ம்.
சில பயிற்சிகள் அப்படின்னாக்கா அவங்க ஃபஸ்ட்டு மெடிடேஷன் பண்ணணும். சில விஷயங்கள் எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி இருக்குது, கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு ப யூஸ் பண்ணணும். முக்கியமாக அவங்க வந்து அக்செப்டன்ஸ், இங்கேயும் அக்செப்டன்ஸ் தான். எப்படின்னா ஒரு ஒன்று கிடைக்கிற விஷயத்த இ இதுவாக இருக்கக்கூடாதுன்னு இவங்க மாற்றக்கூடாது, அப்படியே கிடைக்கிற விஷயத்த அப்படியே கன்வே பண்ணணும். இந்த மாதிரி சில விஷயங்கள். இப்போது எல்லாமே நம்ம இப்போ பேசுறது, நடக்கிறது எல்லாமே ஒரு அலைகளாக, என்ன அலைகளாக ஒரு இடத்துல பதிஞ்சிட்டு தான் இருக்குது.
ம்.
இது எல்லா ஜீவன்களுக்கும் உண்டு. ஆனால் மனுஷங்களுக்கு மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா அனிமல்ஸ்க்கு வந்து விலங்கினங்களுக்கு கர்ம பதிவுகள் கிடையாது. கர்ம வினையை அவங்க அகற்றணும்னு கிடையாது.
ம்.
ஆனால் மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த கர்ம வினையை அகற்றக்கூடிய ஒரு விஷயமும் கர்ம பதிவும் அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம நினைக்கிறதுலேருந்து, நம்ம பேசுறதுலேருந்து, நம்ம செயல்பாடுகள் எல்லாமே அலைகளாக, என்ன அலைகளாக, என்ன அலைக்கற்றைகளாக ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிட்டு இருக்கு. அது எல்லாம் பேக்கேஜாக அப்படி ஒரு பதிவேடாக பதியப்பட்டிருக்கு. இது ரிட்டன் ஸ்கிரிப்டில் இருக்குமான்லாம் கிடையாது, அது ஒரு பதிவேடு. இப்போ யார் அதை அக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தனக்கும் பண்ணிக்கலாம், மற்றவர்களுக்கும் பண்ணலாம். பட் அவங்களுடைய அக்செப்டன்ஸ் வேணும். அவங்களுக்கு பண்ணக்கூடிய இதை வந்து இவங்க கேட்டு வாங்கினாங்கன்னா இவங்க அந்த டிராவல் ஞான திருஷ்டி தான், அது வழியாக போய் என்ன நடக்கும் அப்படின்னு கட்டாயம் பார்க்கலாம். பார்த்து அவங்களால சொல்ல முடியும்.
நிச்சயமா மேடம். இப்போ ஆத்ம பலம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருந்தோம். உண்மையாவே இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆத்ம பலம் அப்படிங்கிறது இல்லாதது தான். ஏன்னா உடலை பலப்படுத்துறதுக்கு எவ்வளவோ பயிற்சிகள் இருக்கு. ஆனா மனதை பலப்படுத்துறதுக்கு என்ன பயிற்சி பண்றதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஒரு எதுலையுமே ஒரு ஃபோக்கஸ் இல்லாம இருக்கிறது, அதிகமான எதிர்மறை எண்ணங்கள், எதுலையுமே ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கிறது, இப்படி நிறைய இளைஞர்களுக்கு இருக்கு. இந்த ஆத்ம பலம் அப்படிங்கிறது படிக்கக்கூடிய மாணவர்கள், வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருக்கும் அதிகமா அது வரணும் அப்படின்னா எந்தெந்த கிரகங்களை இளைஞர்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் மேடம்?
ஆத்மானா நம்ம இப்போ பேசணும் சூரியன் தான் முழுக்க முழுக்க.
நிச்சயம்.
அப்போது தந்தை வழி, குலதெய்வம், இவங்களை முக்கியமாக வணங்கணும்.
ம்.
அப்பா சொல்ல மிக்க மந்திரம் இல்லைங்கிற மாதிரி அப்பா பேச்சை கேட்கணும்.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பயுமே ஒரு மைண்டை வந்து அதீதமாக வெளி இடத்துக்கு சிதற விடக்கூடாது, ஃபோக்கஸாக இருக்கணும்.
ம்.
அதற்கு முக்கியமாக தியானம் வேணும். தியானம் அப்படின்னா சொல்லிட்டு உட்காந்துட்டு எங்கேயோ கண்ணை மூடிட்டு எண்ண அலைகளை பரவ விடக்கூடாது. எண்ணம் இல்லாத நிலைங்கிற அளவுக்கு போகணும். எடுத்தோன்னே அவ்வளோ ஈஸியாக வராது. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு கொண்டு போகணும். அப்படிங்கும்பொழுது நிச்சயமாக இந்த ஆத்ம பலமானது இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஆத்ம பலம் மூலமாகவே அவர்களுக்கு வருவது எல்லாமே தெரியும்.
அந்த ஒரு விஷயத்தை இவங்க வந்து கிரகிச்சுக்கணும். இதற்கு இறை வழிபாடு, sivan ஆத்மபலம்னாலே sivan தான். ஏன்னா அந்த அசைவற்ற நிலை அப்படின்னாலே sivan தான், அசையும் நிலை sakthi.
நிச்சயம்.
அப்போ அந்த அசைவற்ற நிலையிலேருந்து அவங்கள வந்து மனசை ஒருமுகப்படுத்தினாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு அந்த ஆத்மபலம் கிடைக்கும். இதற்கு சூரிய வழிபாடு ரொம்ப முக்கியம். காலங்காத்தால அது ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணிக்கு சூரிய உதயம், அந்த நேரத்துல சூரிய வழிபாடு ஒரு தாமரை ஆஹ் கப்பில் ஒரு சின்ன பஞ்சபாத்திரம்னு சொல்லுவோம், அந்த பாத்திரத்துல எடுத்து தண்ணீரை வார்த்து அர்ப்பிதம் பண்ணிட்டு, அதாவது சூரியனுக்கு அர்ப்பிதம் பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்க எதுவாக இருந்தாலும் மனசை அப்படி ஒருமுகப்படுத்தி கேட்டிங்கன்னா கிடைக்கும். முக்கியமா நம்மளுடைய சூழல் சரியாகணும், நமக்கு ஏற்ற சூழல் எல்லாம் கிடைக்கணும், நாம நல்லவங்களா இருக்கணும், நமக்கு நல்ல எண்ணங்கள் வரணும். இதை ஃபர்ஸ்ட் பதிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஒரு பலம் வர ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா மேடம். அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது குறித்தும் நம்முடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு நம்முடைய செயல்கள் நிறைவேறுவதற்கு காரணமாக இருக்குது, இறை வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு ஜாதகத்தோட ஜோதிடத்தோட தொடர்புடைய பல்வேறு விஷயங்களை சொன்னீங்க. அகாஷிக் ரெக்கார்ட்ஸ் குறித்த பல தகவல்களையும் நேயர்களுக்கு சொன்னீங்க. கலந்து கொண்டு நேயர்களுக்கு இருந்த சந்தேகங்கள், கேள்விகளை உங்களுக்கு தீர்த்து வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு நன்றி.